அனைவருக்கும் வணக்கம் சுப மாரிமுத்து திருப்பூரில் இருந்து இந்த பதிவு உங்களுக்காக ரேவதி நட்சத்திரக்காரர்களை பற்றி இன்றைக்கி நான் பேச போகிறேன் இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு சூட்சமத்தை இன்னைக்கு உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன் இந்த ரேவதி நட்சத்திரம் இருக்கிறதுலையே கடைசி நட்சத்திரம் இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் அவங்க பாருங்க தாயுடைய கருவறையில் இருந்து தொப்புள் கொடி அறுக்கும் போது ரேவதி நட்சத்திரத்தில் ஒருவர் பிறந்தா ஜாதகத்தை எடுத்து பாருங்க புதன் தான் அவங்க பிறந்திருப்பாங்க புதன் என்பது என்ன புத்தி அறிவு கல்வி ஞானம் வித்தை எல்லாம் புதந்தான் அந்த நட்சத்திரத்தை அவங்க பிறந்திருப்பாங்க அவங்க வாழ்க்கையில அவங்களோட வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அடுக்கடுக்கா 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 இருபத்தி ஏழு மாடி வச்சு கீழே தான் அவங்க நிற்கி ரேவதி கடைசியில் கீழே வந்துடும் அப்போ எல்லா சுமையும் அவங்க தான் சுமைப்பாங்க எல்லா கஷ்டத்தையும் அவங்களே எடுத்துக்குவாங்க இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அந்த ஒரு பாக்கியம் அவங்களும் சுமையோடவே வாழ்ந்துட்டு இருப்பாங்க கடைசி வரைக்கும் கும்பிடாத சாமி இல்லை சுத்தாத இடம் இல்லை எண்ணாத பணம் இல்லை எல்லாமே இருக்கும் ஆனால் கஷ்டங்கள் மட்டும் அவங்கள மட்டும் போகவே போகாது எப்போ கேட்டாலும் எனக்கு சுமையே குறைய மாட்டேதும்பாங்க அப்போ கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கணும் அல்லவா அப்போ ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சிறு வயசில் ரொம்ப கஷ்டம் அவங்களுக்கு ஒரு திருமணம் ஆகி அந்த இடத்துக்கு போனதுக்கு அங்கேயும் கஷ்டம் அங்கே போய் குழந்தைகள்லாம் எல்லாம் பிறந்ததுக்கு அப்புறம் சுமைகளை செவந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரே நட்சத்திரம் ரேவதி தான் அப்ப இந்த ரேவதி வாழ்க்கையில் வாழ்க்கையில தான் நம்ம தெளிவாகும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குமே இல்லையா எல்லார்த்தினாலையும் தெளிவு கண்டிப்பா கிடைக்கும் யாரா இருந்தாலும் தெளிவு கட்டாயம் கிடைக்கும் ஜாதகத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரத்தினுடைய தோஷங்களை நம்ம சரிப்படுத்தி விட்டால் கட்டாயம் நல்லா இருக்கும் அப்ப ரேவதி நட்சத்திரக்காருக்குன்னு ஒரு நட்சத்திரம் இருக்குது அந்த நட்சத்திரக்கார பிடிச்சிட்டாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கு அப்ப இது யாரு என்னங்கிறது உங்களுக்கு தெரியணும் அல்லவா அப்ப ரேவதி நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறந்துட்டாங்கன்னா மிருகசீரிச நட்சத்திரக்கார மட்டும் அவங்க பக்கவளமா வச்சிட்டாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும் தெய்வத்தினுடைய அனுகூல நட்சத்திரம் மிருகசீரிசி நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரத்தில் மீனராசியில பிறந்திருக்கிறவங்களுக்கு மிருகசீரிசை நட்சத்திரம் தான் தெய்வ துணையுள்ள நட்சத்திரம் எங்கேயாவது ஒரு காரியத்துக்கு நீங்க போறதா இருந்தா மிருகசேச நட்சத்திரக்கார கூட்டிட்டு போயிட்டு வாங்க அந்த காரியம் கைகூடும் ஒரு கடன் கேட்க போறீங்க ஒரு தொழில் செய்ய போறீங்க ஒரு வக்க ஒரு ஒரு திறப்பு விழா ஓப்பன் பண்ண போறீங்க மிருகசேச நட்சத்திரக்கார வச்சீங்க துரோகம் செய்யாத ஒரே நட்சத்திரம் மிருகசேரிசு நட்சத்திரம் உங்களோட வாழ்க்கையில இதுவரை காலமா கடைசி வரைக்குமே என்னோட வாழ்க்கை சுமையாவே போயிருங்க நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு யாருடைய சக்தி இல்லைனாலும் தெய்வ வேணும் அல்லவா அப்போ தெய்வ சக்தி வந்தால் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் அந்த நட்சத்திரக்காரர் அவ்வளோ சுலபமாக கிடைக்க மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம் நம்ம கூட நட்பு வச்சுக்க மாட்டாங்க நாம் தான் அவங்கள போய் வாளின்றியா இது ஒரு தெய்வ அனுகூல நட்சத்திரம் இவங்களை நம்ம பகச்சக்கூடாது இவங்க மானசிகமாக தெய்வமாக அவங்கள பார்க்கணும் கையெடுத்து கும்பிடணும் அவங்களுக்கு ஒரு சாப்பாடு கொடுக்கணும் ஒரு டீ வாங்கி கொடுக்கணும் அவங்களுக்கு ஒரு ட்ரெஸ் கொடுக்கணும் நம்மளோட அவங்க வந்து ஒரு அணுகுமுறை இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஒரு திட்டம் போட்டு செய்தால் மட்டும்தான் இங்கே இந்த நட்சத்திரக்காரர்களோட உங்களுக்கு எல்லா சகலகாரியும் நடக்கும் அப்போ இதெல்லாம் நாசோக்காக நீங்கள் செய்தீங்கன்னா தான் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும் நீங்கள் ரேவதி நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்துட்டாங்கன்னா நீங்கள் ஒரு கஷ்டத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்கள் ஒரு தெளிவான ஒரு எண்ணத்துக்குள்ளே வரணுன்னா உங்களுக்கு சாதகமான நட்சத்திரம் கூட வந்தா எதுக்கு உங்களுக்கு இல்லை வருது உங்களுடைய வாழ்க்கையில இதுவரைக்கும் கஷ்டமெல்லாம் இன்னையோட போயிருச்சு இனிமேல் இவங்க இருக்காங்க பார்த்துக்குவாங்கன்னா கண்டிப்பா அவங்க நட்சத்திரக்கார நீங்க பக்கத்துல வச்சிருந்தீங்கன்னா வேலை செய்யும் இந்த ரேவதி நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறந்தா மீனம் என்பது கடல் கடல் மணல் வீட்டில் என்னைக்கு வச்சிருங்க கடல் இருக்கிற மணல் வந்து ஆறு குளம் ஏரி எல்லாம் அரிச்சிட்டு போய் கடைசியில் கடல்ல கொண்டு போய் சேர்த்தோம் அதனால் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை கடந்து கடைசி நட்சத்திரமாக இருக்கிறதுனால முடிவு வந்து கடல் தான் அதனால் கடல் தண்ணி எவ்வளோ நாளைக்கு நம்ம வச்சுருக்க முடியும் அதனால் கடல் மணல் ஒரு பாத்திரத்தில் போட்டு என்றைக்குமே காலையில் நீங்கள் அந்த கடல் தொட்டு வணங்கிட்டு போங்க நீங்கள் கடலுக்கு போனதுக்கு சமம் அந்த தொட்டது சமம் இங்கேயாவது கடலுக்கு போனீங்கன்னா ஒரு முறை வாழ்க்கையில் கடலில் குளிச்சுட்டு இந்த பக்கம் மூணு உருண் மூணு தடவை உருண்டு வாங்க அந்த பக்கம் மூணு தடவை உருண்டு வாங்க உங்கள் கர்மாவெல்லாம் அந்த கடலில் ஒட்டிச்சினாலே நீங்கள் கடலை குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் புனிதமாயிருவீங்க அப்படின்னா அந்த கடலுக்கு எவ்வளோ ஒரு சக்தி இருக்குதுன்னு பாருங்கள் அதனால தான் மீனம் என்பது கடல் மீன்கள் வாழக்கூடிய ஜீவன்கள் அந்த இடத்துல இருக்கறனால தான் இன்னும் சொல்லப்போனால் இதை விட ஒரு வித்தியாசமான ஒரு பரிகாரம் பண்ணுங்க நீங்கள் ஒரு மீன் தொட்டி ஒன்று வாங்குங்க திருச்செந்தூர் ராமேஸ்வரம் போனீங்கன்னா கடல் மணலை கொஞ்சம் எடுத்துகிட்டு வாங்க சாமி கேட்ட உத்தரவு கேட்டு எடுத்துகிட்டு வாங்க எடுத்துகிட்டு வந்து மீன் தொட்டிக்குள்ளே அந்த கடல் மணலை போட்டுருங்க ஒரு நாலஞ்சு மீனை வாங்கி போட்டு டெய்லி அதுக்கு உணவு கொடுங்க மீனை ராசி மீன்களை வளர்த்த வளர்த்த உங்கள் வாழ்க்கை நீங்களும் வளருவீங்க கடல் மணலும் அதுக்குள்ளேயே இருக்கும் உயிரோட்டமாக இருக்கும் என்னைக்காவது ஒரு மீன் தொட்டி நீங்கள் கிளீன் பண்ணும்போது அந்த மண்ணை நீங்கள் எடுப்பீங்கல்ல அதுவும் ஒரு கடலுக்கு போயிட்டு வந்ததுக்கு சமந்தான் டெய்லி கடலுக்கு போயிட்டு வர முடியுமே என்ன கண்டிப்பாக இந்த பதவி நீங்கள் இப்படி செய்ங்களே இது நல்லா ஒரு உங்களுக்கு ஒரு சுலபமான பரிகாரம் தானே காலையில் எழுந்திரிச்சா மீனை பாருங்கள் அதுக்கு பசிக்கும் உணவு கொடுங்க ஒரு ஜீவனை மாதிரி ஆச்சு வீட்டில் நீங்கள் நாலு பேர் இருக்கிறீங்கன்னா நாலஞ்சு நாலஞ்சுமே ஒன்பது பேர் ஆகி போச்சு நவகிரகமாக அது முட்டை வைக்க கொஞ்சம் பொறிக்கி இனப்பெருக்கமாகும் உங்கள் வாழ்க்கையை ஒரு பெரிய மாற்றத்துக்கு வரும் சின்ன சின்ன பரிகாரங்கள் தான் அந்த காலத்தில் முன்னோர்கள் வந்து ஒரு வித்தியாசமாக சொல்லி வச்சுருந்தாங்க முன்னோர்கள் என்னைக்காவது தெப்ப குளத்துக்கு கோயிலுக்கு போனீங்கன்னா தெப்ப குளத்தில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு நெல் பொறி போட்டுவாங்க அவள் பொறி போட்டுவாங்கன்னு சொன்னாங்க அப்போ குளத்துலையும் மீன்களும் இருக்கக்கூடிய இடத்த நம்ம தேட முடியாது அப்போ நாம் மீனை உருவாக்கலாம்வா இதெல்லாம் அந்த காலத்தில் முன்னோர்கள் சொல்லி வச்சாதான் இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு டெக்னாலஜியை மாற்றி இன்னைக்கு ஒரு பரிகாரம் அதிகாரமாக இருக்கு இதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இந்த இந்த நட்சத்திரம் வந்து உங்களுக்கு இந்த மிருகசீரிசை நட்சத்திரத்துக்கார் வந்து அதில் ஒரு பெரிய யோகம் என்னன்னா மிருகசீரிசை நட்சத்திரம் என்பது கருங்காலி மரம் ஒரு கருங்காலி மாலை ஒன்று நீங்கள் கழுத்துல போட்டாலே தெய்வத்தை பா அவங்கள பார்த்தாலே தெய்வம்னு சொல்லிட்டீங்க மிருகசீரிசை நட்சத்திரத்தை பிறந்துக்கிறவங்க தெய்வ அனுகூலம்னு நம்ம சொல்லிட்டோம் அப்போ ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு மிருகசீரிசை நட்சத்திரம் வந்து கருங்காலி மரம் வர்றதுனால உண்மையான கருங்காலி மாலை ஒன்று வாங்கி காலையில் பூஜையில் ஜபம் பண்ணி அந்த பூஜை பண்ணி அது நீங்கள் சாமி கிட்ட களத்தில் போட்டுட்டு கும்பிட்டு முடிச்சுட்டோம் கூட அதை பூஜையிலே வச்சுட்டு வந்துடுங்க கருங்காலி ஒரு துண்டு இவ்வளோ பெரிய துண்டு எங்கேயாவது கிடச்சிதுன்னா அதை ஒரு சாமி கிட்ட வைங்க அது ஒரு தானே கருமம் கரும வினையெல்லாம் தீக்கக்கூடியதானே கருங்காலி அதனால அந்த கருங்காலி மரத்தில் ஏதாவது ஒரு தெய்வம் செஞ்சு வணங்கிட்டு வாங்க இதெல்லாம் நெட்ல ஏதாவது ஒரு சர்ச் பண்ணி பாருங்க இது நமக்கு தெரியாது எங்கேயாவது கிடைச்சிதுன்னா ஒரிஜினல் கிடைச்சதுன்னா அதை வாங்கி நீங்கள் இதெல்லாம் பண்ணுங்க அதனுடைய ரீசனை சொன்னேன் உங்களுக்கு அப்போ கருங்காலியில் ஒரு அந்த காலத்தில் உங்களுக்கு பார்த்துருக்கீங்களா இந்த சக்கம்மா குறி சொல்லுவாங்க அவங்க எப்படி சொல்கிறாங்க ஆனால் படப்பட படபட பட பட சொல்லிடுவாங்க அவங்க ஃபேமிலி கொடுக்குற அத்தனை பிரச்சனையும் சொல்லிடுவாங்க நம்மளா வந்து ஜாதகத்தில் லக்னம் போட்டு கணிச்சு திசாபுத்தி எல்லாம் பிரித்து உட்காந்து கிளீனாக ஒவ்வொரு கட்டமாக எடுத்து கிளீனாக சொல்லி வந்து அப்புறம் மனநிதி பாவம் அவங்க அஞ்சு நிமிண்டு நிமிஷத்துக்குள்ள பூரா சொல்லி முடிச்சிருவாங்க அது எப்படி அது என்ன மே அது என்ன ரகசியம் கருங்காலி மரத்தில் சக்தி இருக்கு எல்லாமே இடியவே தாங்கக்கூடிய சக்தி கருங்காலி மரத்தில் இருக்கிறதுனால தான் பெரிய பெரிய கோபுர கலசத்துக்குள்ள சென்டரில் ஓட்டை போட்டு கருங்காலி கட்டையை உள்ளே வச்சு தான் அந்த கோபுரத்துக்கு மேலே அந்த கருங்காலி வச்சுருப்பாங்க அந்த இடி வந்து அந்த கருங்காலி மரத்தில் விழுந்துச்சுன்னா இந்த கோபுரத்துக்கோ தெய்வத்துக்கோ அந்த சக்தி குறையாமல் இருக்கிறக்காகத்தான் அந்த மேலேருந்து வரக்கூடிய கரண்ட்டு மின்னலை தாங்குகிற சக்தி கருங்காலி மரத்துக்கு மட்டும்தான் உண்டு அதனால தான் முன்னோர்கள் வந்து லட்சக்கணக்கான மரத்தில் எந்த மரத்துக்கு அந்த வின் பவர் இருக்குதுன்னு சொல்லி முன்னோர்கள் அதை யோசித்து அந்த கருங்காலி மரத்தை ஒரு மரத்தை எடுத்துகிட்டு வந்து அதை தீட்டி அதை உருட்டி அந்த கலசத்துக்கு அளவாக ஒரு தொலை போட்டு ஓட்டை போட்டு அதை கரெக்டாக வச்சு அவங்க ஃபிட் பண்ணி வச்சதுனால கருங்காளி மரம் ஆயிரம் வருஷம் ஐயாயிரம் வருஷம் பத்தாயிரம் வருஷத்துக்கு அப்படியே இருக்கும் அவ்வளோ ஒரு பவர் அதனால அந்த கோயிலும் ஆயிரம் வருஷம் ஐயாயிரம் வருஷம் பத்தாயிரம் வருஷத்துக்கு இருக்கும் இன்னைக்கு வரைக்கும் அந்த ஒரிஜினல் கருங்காலி மரங்கிறது அதுதான் அப்போது சக்தி கடவுள் கட்டுறது டைரெக்டாக அந்த பவர் எங்கே வந்து இறங்குது கருங்காலி மரத்தில் வந்து இறங்குது இந்த எந்த நட்சத்திரக்காருக்கு இது பொருந்தது ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்து மீனராசியில் பிறந்துக்கிறவங்களுக்கு தான் இந்த கருங்காளி வந்து பொருந்தது அப்போ கருங்காளி மரத்துல இருந்து ஒரு சின்ன ஒரு விநாயகர் செஞ்சு வச்சுருந்தாலும் சரி ஒரு முருகனை செஞ்சீங்கனாலும் சரி ஒரு வேல் செஞ்சாலும் சரி ஒரு சூலாயுதம் செஞ்சாலும் சரி இல்லை நீங்கள் ஒரு மணி மாதிரி மாலை செஞ்சாலும் சரி நீங்கள் கழுத்துல போட்டுக்கங்க போட்டு ஒரு மாதம் நீங்கள் பாருங்க தெய்வ அனுகூலம் போகிற காரியம் வந்து ஒவ்வொரு நேரம் அந்த நட்சத்திரத்துக்கார நம்ம கூட்டிகிட்டு போக முடியலன்னா இந்த தெய்வ நட்சத்திரத்தினுடைய மூலிகை கழுத்தில் போட்டுக்கு தெய்வம் கூட வருது இப்படியெல்லாம் வந்து ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு எளிமையான பரிகாரம் இதெல்லாம் வாழ்க்கையில் நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் பெரிய பெரிய முன்னேற்றத்துக்கு உங்களால் ஏ முடியாது வாழ்க்கையில் பிறந்ததே நம்ம எதுக்காக முற்பிறவியில் செய்த பாவத்தை இந்த பிறவியில் மனித பிறப்பெடுத்து இருக்கிற கர்ம வினையெல்லாம் நம்ம தீர்த்து நாமளும் புனிதம் அடைஞ்சு நம்ம சந்ததிகளுக்கும் இந்த கர்ம வினையெல்லாம் தீர்த்து அவங்களையும் வாரிசுகளை புனிதப்படுத்தி இந்த ஆத்மா புனித ஆத்மாவாக நம்மளுக்கு இந்த பூலோகத்தை விட்டு போகிறக்காகத்தானே முதல் பிறப்பெடுக்கிறோம் அதை தவிர நம்மளுக்கு என்ன வேலை அதனால் புண்ணியம் செய்வதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும் நம்மளோட நோக்கமே நிறைய புண்ணியம் பண்ணி வச்சால் இல்லாத நோய் வராமல் நம்ம பார்த்துக்கலாம் உடல் ஆரோக்கியமும் வச்சுக்கலாம் அதுக்கு தான் இந்த மூலிகையை இறைவன் ரகசியமா அதது அதது பிரித்து வச்சிருக்காங்க அதையும் முன்னோர்கள் அந்த காலத்துல பஞ்சாங்கத்துல கொடுத்துருக்காங்க இந்த நட்சத்திரத்துக்கு இந்த மூலிகின்னு அப்போ அது ஜென்ம நட்சத்திர மூலிகை நம்மளுக்கு வேண்டாம் உங்க நட்சத்திரத்துக்கு சாதகமான நட்சத்திரம் தெய்வ அனுகூல நட்சத்திரத்தினுடைய மூலிகை வச்சா தெய்வமே அங்கே வருமல்ல நம்ம தான் ஜென்ம நட்சத்திரமா போயிட்டுமே ஜென்மத்தை இயக்கினீங்க என்ன பண்ண போறீங்க அதனால தான் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு முன்னேற்றம் காத்துட்டு இருக்குது கண்டிப்பாக இது உங்களோட போகாமல் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருப்பாங்க அவங்களுக்கு இந்த பதிவு அனுப்புங்க அவங்களுக்கும் ஒரு தெய்வ அனுகூலமான ஒரு மாலை வாங்கி கழுத்தில் போடுவாங்க ஒரு முருகர் சிலை ஏதோ ஒன்று கருங்காலினை செஞ்சு வைப்பாங்க இது இந்த பதிவு அனுப்பலைன்னா அவங்களுக்கு தெரியாமலே போயிடும் உங்களுடைய வாழ்க்கையில் இன்னமும் நீங்கள் நல்லா இருப்பீங்க ஆன்லைன்லேயே நான் ஜாதகம் பார்க்குறேன் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் எல்லாம் உங்கள் ஜாதகத்தை சுத்தப்படுத்தி வச்சுக்கோங்க உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பிறக்கும் போது என்ன கர்மாவை நீங்கள் கொண்டு வந்தீங்களோ அதை கண்டுபிடிங்க அந்த கர்மவினை தீக்கிறதுக்கு என்ன வழிங்கிறது ஜாதகத்தில் கட்டாயம் தெரியும் அதை ஒரிஜினலாக அதை நிவர்த்தி பண்ணிட்டீங்கன்னா வாழ்வது ஒரு முறை வாழ்த்தட்டும் தலைமுறை என்று சொல்லி அடுத்த பதவியை உங்களை சந்திக்கிறேன் சுப மாரிமுத்து திருப்பூர்லேருந்து நன்றி வணக்கம்